Hello guys, welcome back to our channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்ச்செல்வி ஹோட்டல் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. இன்னும் கண்மணியோட பிரச்சனை தான் நாளுக்கு நாள் சீரியஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இந்த நிலையில் கண்மணிக்கு கல்யாண பத்திரிக்கையில் சேது பெயருக்கு பக்கத்தில் வந்து தமிழ்ச்செல்வியின் பெயர் வந்து பிரிண்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த உடனே வீட்டில் எல்லாத்துக்குமே செம்ம ஷாக்கு. ஐயையோ என்னடா இவ பேரை போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாருமே வந்து இந்த பேரெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பத்தாவும் மலரும் ரெண்டு பேரும் வந்து அந்த பேர் அப்படியே இருக்கட்டுமே, என்ன இப்போ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. சேது வந்து என் வாழ்க்கையை விட்டுட்டு அவெல்லாம் போயிட்டா, அவள் பேர் எதுக்கு, அந்த பேர்லாம் வேணாம் எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல காரியம் செஞ்சிட்டு இருந்தாலும் மற்ற யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினைப்போமோ அவங்க கண்ணில் நம்ம கண்டிப்பாக பட்டுருவோம் அப்படிங்கிறது தான் நிதர்ச நிதர்சனமான உண்மை. வாய் வேறு லைட்டாக ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு. ஓகே, சேதுவும் அவருடைய நண்பரும் வந்து ஹோட்டலுக்கு வராங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே, தமிழ்ச்செல்வி, அதுவும் தமிழ்ச்செல்வி வேலை செஞ்சுட்டு இருக்க ஹோட்டலுக்கே வந்துடுறாங்க. அப்புறம் தமிழ்ச்செல்வி இங்கே வேலை செய்கிறத பார்த்துட்டு சேது வந்து ரொம்பவே ஷாக்கி ஆகிட்டாங்க. நீங்களா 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 அப்படிங்கிற மாதிரி இந்த கவுண்டமணி செந்தில் கவுண்டமணி மாதிரி ஆயிடுச்சு. பின் தமிழ்ச்செல்வி சாப்பாட்டை பரிமாறும்போது அங்கே வந்து ஓடி ஆடிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் வந்து தமிழ்ச்செல்வி மேலே லேசாக மோதிடுறான். உடனே வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது சேது மேலே வந்து தமிழ்ச்செல்வி தண்ணியை ஊற்றிடுறாங்க. இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்த ஹோட்டல் ஓனர் வந்துட்டு தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டு என்ன நீ வேலை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மேனி திட்டிடுறாரு சேது முன்னாடியே. சேதுவால் மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலங்கிற மாதிரி ஹோட்டல் ஓனரையும் எதையும் பேச முடியல, தமிழ்ச்செல்வியும் அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன் கோபத்தை வந்து அடக்கி வச்சிட்ருக்கிறாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு எழுந்த போன வாட்டி தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல் ஓனரை பார்த்து அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லைங்க, இந்த மாதிரி தான் நடந்துச்சு, ஸோ யாராக இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு சேது. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு வராங்க. சேதுவோட அத்தை சித்தி எல்லாருமே கோபப்பட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடல் உடனே வந்து தமிழ்ச்செல்விக்கு கோவம் வருது, இருந்தாலும் பதில் சொல்லிகிட்ருக்குறாங்க. இதோட சீரியல் நிப்பாட்டுறாங்க. ஓகே, இப்போது வந்து பத்திரிக்கை வரைக்கும் போயாச்சு கண்மணி கல்யாணம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும், கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க அப்படின்னு தோணுது. நிறுத்தலைனாலும் இது ஒரு தொடர் கதையாக கண்மணிக்கும் இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஒரு தொடர் கதையாக போயிட்டுருக்குமோ அப்படின்னு தெரியல. அப்புறம் ஓகே, தமிழ்ச்செல்வியோட குட்டு உடைந்திருத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். குட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தது தெரிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து தொல்லை பண்ண மாட்டாங்கல்ல, எங்கே போயிட்டு வந்த, எங்கே போகிற, ஏன் லேட்டாக வந்த, ஏன் சீக்கிரமாக போனேங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. இதை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து தமிழ்ச்செல்வி சொல்லான் தான் பார்த்தாங்க. ஆனால் சேது வந்து தன்மையாக கேட்காதனால அவங்க சொல்லலை. நீங்கள் தன்மையாக கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. ஓகே கைஸ், இன்னும் எப்படியெல்லாம் போக போகுதுன்னு அப்படின்னு தெரியல. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஹிட் பட்டன், லைக் பட்டன் எல்லாத்தையும் அமைச்சிருங்க. Okay guys, see you next video. Thank you.